அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசி என்பது காலபுருஷ தத்துவத்துல பன்னிரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக மீன ராசிக்காரங்க அப்படின்றது ஒரு நீர் ராசி. அதே மாதிரி உபயராசி. உபயராசின்னு ரெண்டு விதமான எண்ணங்கள் இருக்கு இருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ நீர் ராசி அப்படின்றதுனாலேயே இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. தொட்டாச்சினிங்கன்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கு கூட உடனே ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்த பேசி முடிக்கிறதுக்குள்ள பதில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்பீடானவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, எல்லாத்தையும் நேர்மையாக அணுகிறவங்களா இருப்பாங்க, எதையும் வந்து பழமை விரும்பிகளா இருப்பாங்க. எதையும் அவங்க நினைச்ச மாதிரி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி பழமை விரும்பிகளா இருப்பாங்க. முன்னோர்கள் சொன்னது ஏற்கனவே அதுல ஏற்கனவே எங்க வீட்டுல என் குடும்பத்துல சொன்னது, குடும்பத்தை எங்க குடும்பத்து நடைமுறை இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பழமை விரும்பிகளா இருப்பாங்க. அதே மாதிரி நடந்துக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு ஒரு நேர்மையை விலகி போகாதவங்களா இருப்பாங்க. ஸோ அதுவே வந்து இவங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும். அதே பல சமயங்கள்ல நல்லதாகவும் இருக்கும். இவங்கெல்லாம் எல்லாருமே நல்ல பொசிஷனுக்கு வர்றதை நம்ம பார்க்க முடியாது. ஆனா ஒரு சில காலகட்டங்கள் வரும்பொழுது இவங்க வந்து பயங்கரமா, அதாவது சரியான நேர்மையான விஷயங்கள் இல்லாத போது கஷ்டப்படுறதையும் பார்க்க முடியாது. பொதுவாக இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி இவங்க சுற்றுப்புறங்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நல்லா இருக்கக்கூடியவங்க தான். இவங்களுக்கு தொழில் தானாதிபதி குரு பகவான்றதுனால உங்களுக்கு நல்ல அபரிமிதமான சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதுவும் இப்போ வந்து குரு பார்வை இருக்குது. அதனால தொழில் ரீதியாக அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் வரும். பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இப்போ ஜென்மசனி நடக்கிறது. ஜென்மசனி வந்து வக்ரமாகிறார். அதனால உடல்நிலை கோளாறுகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இந்த ராசிக்கு வந்து இப்ப நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாசம் பத்தாம் தேதிக்கு மேல பன்னிரெண்டாம் மாசத்துக்குள்ள கொஞ்சம் ஓரளவு சக்சஸ் ஆயிடும். இவங்களுக்கு சூரியன் வந்து நாலாவது வீட்டுல இருந்து ஐந்தாவது வீட்டுக்கு போறாரு பதினாறாம் தேதி, இந்த ஜூலை பதினாறாம் தேதி. ஸோ அது வந்து இவங்களுக்கு ஒரு சில எல்லா விதமான எதிர்ப்புகளை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இவங்களுக்கு நிறைய வழங்கும். மனசுல ஒரு உற்சாகம் பிறக்கும், எதையும் எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல உத்வேகத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணவின பண வர விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி நிச்சயமா கிடைச்சிரும். அதுவும் இந்த மாச கடைசியில உங்க கைக்கு வந்துடும், வர வேண்டிய காசெல்லாம் வந்துடும். ஸோ அதனால பொருளாதார ரீதியா இந்த மாச பின்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் அங்கேயே ஆட்சியா இருக்கு, நல்ல முயற்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அவர் போறாரு. ஸோ வண்டி வாகனங்கள், வீடு, கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாசம் ஆணி ஆடி கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க அப்படின்னாலும் இந்த மாசத்துல வீடுகள் வீடு வேலைகள் வந்து நம்ம ஜரூரா நடக்கும். அதை வந்து நல்லா சுறுசுறுப்பா முன்ன காட்டிலும் நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா தென்படுறது. உங்களுக்கு ஆறு பன்னெண்டுல ராகு கேது இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால உங்க உங்களுக்கு இல்லாட்டினாலும் உங்களுக்கோ இல்லை உங்க வீட்டுல யாருன்னு ஒருத்தருக்கோ உடல்நிலை அடிக்கடி படுத்திக்கிட்டே இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவினங்கள் வரும். நீங்க அதை காமி அதை வந்து டாக்டர்கிட்ட காமி சரி பண்ண வேண்டியதா இருக்கும். உங்களுக்கு ஜென்மத்துல சனி பகவான் வக்ரமாறதுனால குடும்பத்துல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரலாம், உடல்நிலை கோளாறுகள் வரலாம், உங்களுக்கும் உடம்புல சோர்வு ஏற்படலாம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி, இடுப்பு வலி, அது மாதிரியெல்லாம் முதுகு வலி, இது மாதிரி வந்து மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஒரு சில பேருக்கு அவங்களுடைய வயசை பொறுத்து ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் பிரச்சனைகள் அதெல்லாமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதான ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சா சரி பண்ணிக்கிறது நல்லது. இப்ப விட்டுட்டீங்கன்னா தொடர் மருத்துவத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதனால உடனே வந்து நீங்க அதை காமிச்சு சரி பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாக இந்த மீன ராசி பொறுத்தளவுல இந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னோம்னா குரு பகவான். அதனால வந்து நீங்க குருவை சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, அதே மாதிரி நவகிரகத்துல இருக்கக்கூடிய குருவை வணங்குறது, இது ரெண்டையும் செய்யறது நல்லது. நீங்க வந்து அதை எப்படி செய்யணும்னா, ஒரு தரம் சுத்தி வந்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏத்துங்க. அது மாதிரி வந்து ஒத்தப்படையில மூணு விளக்கு, அஞ்சு விளக்கு, ஏழு விளக்குன்னு உங்களால உங்களுடைய நேரம் எப்படி அனுமதிக்கிறதோ உங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒத்தப்படையில நீங்க ஒரு தரம் சுத்தி வந்தா ஒரு விளக்கு ஏத்துங்க, ரெண்டு தரம் சுத்தி வந்தா அதை சுத்தி வந்துட்டு ரெண்டாவது விளக்கு ஏத்துங்க. அது மாதிரி வந்து நீங்க வேண்டிக்கும் பொழுது நிச்சயமா அந்த காலகட்டத்துல வரக்கூடிய சிரமங்கள், உடல்நிலை கோளாறுகள், பொருளாதார விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். பொதுவாக இதெல்லாம் வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய மாத பலன்கள் அப்படிங்கிறதுல நம்ம ஜென்ரலா சொல்றோம். அதை வந்து நீங்க உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப ஜோதிட கொண்டு போய் காமிங்க. அப்படி யாரும் இல்லைன்ற பட்சத்துல நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்க ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு உங்க முக்கியமான விஷயங்களுக்கு எப்படி பண்ணலாம், சரி இப்போ கொஞ்சம் பொறுமையா இருங்க, இல்லை இப்போ நல்லா வந்துடும் தைரியமா இருங்க அப்படின்ற நம்மளே சொல்லலாம். வெளிநாட்டுல இருந்து ஒரு சில பேர்லாம் தொடர்பு கொள்றாங்க. இப்போ வந்து ஒரு சில பேர் ஒரு சில பேர் ஹார்ட் பிரச்சனை அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போகும்போது நான் வந்து சொன்னேன், இல்லைங்க ஆப்ரேட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க, ஆப்ரேஷன் இல்லாமையே நான் சரியாயிடும் அப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு சரியாகும். அவங்க செகண்ட் ஒப்பீனியன் வாங்கினாங்க, மருந்து மாத்திரை இது பண்ணாங்க. இப்போ வந்து கிட்ட நாலு வருஷம் சின்ன ஆப்ரேஷன் ஆகுது.
ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு அந்த காலகட்டம் வந்து அதை ஏற்படுத்தும். நம்ம அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானமாக ஒரு தரம் ஜாதகத்துக்கு நீங்கள் பார்த்து பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஒரு சில பேருக்கு வேலை கிடைக்கும். இன்னைக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ண வேலை கிடைக்குன்னா வேலை கிடைச்சிருது உங்களுக்கு. வெளிநாட்டுலேருந்து இங்கே வரதா இருந்தாங்க வேணாங்க, கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் அப்படின்னு இருந்தாங்க. இப்போ அங்கே வெளிநாட்டிலேயே வேலை கிடைச்சிருது. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து அது மாதிரி ஆலோசனை வழங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வந்து இது மாதிரி நம்மளை மீண்டும் நம்ம அது மாதிரி சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். சப் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெக்னிக்கலாக ஒரு சில விஷயங்கள் சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை பண்ணிட்டு நம்ம லைவ்ல எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.